இருந்து பிஜேபி போனதுனால சிறுபான்மை ஓட்டு எல்லாமே அதிமுக வரும்னு திரு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு
நான்
அந்த எஸ்டிபிஐ மேடையில.
ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணுங்கண்ணா, யாருமே இங்கே ஆட்டு மந்தைகள் கிடையாது. தமிழ்நாட்டில் யாத்திரையில பார்த்தீங்கன்னா நம்ம பல இடத்துக்கு போறோம். ஒரு இடத்துல அண்ணா இந்த ஜாதி தலைவருக்கு நீங்க மாலை போடக்கூடாது, ஏன்னா லோக்கல் உங்க கட்சிக்காரர் எங்க ஜாதி தலைவரை பத்தி தப்பா பேசிட்டாரு, சவுத்துல இந்த மாதிரி பல இடத்துல நடந்துச்சு. அவங்கள சமாதானப்படுத்தி இல்லைன்னா நம்ம எல்லாருக்குமானவர், எல்லோரையும் நாம் மரியாதை செய்வோம். இன்னொரு பக்கம் போனீங்கன்னா அண்ணா இந்த மதத்துக்கு நீங்க மாலை போடக்கூடாது, இந்த மதத்தை பத்தி இவங்க யாரும் இங்கே தப்பா பேசினா. அண்ணா யாருமே கமாடிட்டி இல்லைங்கண்ணா, அது ஒரு ஸ்டாக் மார்க்கெட் ட்ரேடிங் இல்லை. அந்த மாதிரி யாராவது தமிழக அரசியல் நினைத்தால் அவர்கள் தவறு செய்கிறால் அர்த்தம். நான் இந்த பக்கம் போயிட்டேன், இந்த கமாடிட்டி அப்படியே எங்கிட்ட 1 கிலோ சர்க்கரை எங்கிட்ட மூவ் ஆயிரும். ஆனா எல்லாருமே பல விஷயங்களை பார்த்து இண்டிவிஜுவல் ஓட்டிங் பிளாக்னு இண்டிவிஜுவலா ஓட் பண்றாங்க. மதம் அப்கோர்ஸ் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய இஷ்யூ தான், ஜாதி தமிழ்நாட்டில் ஒரு பெரிய இஷ்யூ தான், உங்களுக்கு தெரியும். நீங்கெல்லாம் மூத்த பத்திரிகையாளர்கள், நான் சும்மா உங்களை முட்டாளாக நினைத்து நான் பொய் பேச விரும்பல. நீங்கெல்லாம் அறிவாளிகள், ஏதோ சமாளிச்சு பேசிக்கலானே மக்கள் எல்லாம் சுயமா சிந்திக்கிறாங்க, ஜாதி மதத்தை தாண்டி அவங்க ஓட்டு போடுறாங்க நான் சொல்ல விரும்பலைங்க. ஜாதி மதம் ஒரு ஃபேக்டர். ஆனா இன்னைக்கு யாராச்சும் நினைச்சு கமாடிட்டி நினைச்சாங்கன்னா அப்படியே எங்கிட்ட வரும், அப்படியே இந்த பக்கம் போகும், அப்படியே இங்க வரும், அதெல்லாம் தமிழ்நாட்டு நடக்காதுங்கண்ணா. நான் உண்மையாலும் சொல்றாங்கன்னா டெய்லி 20,000 பேர் 25,000 பேர்த்த குறைஞ்சபட்சம் சந்திக்கிறோம். கிட்டத்தட்ட 5 மாத காலமா ரோட்ல இருக்கும், மழையில பனியில குளிர்ல நடந்து போயிட்டு இருக்கும். அத்தனை மக்கள்கிட்ட பேசுறோம், இன்ஃபார்மலா ஃபார்மலா லோக்கல் பத்திரிகையாளர்கிட்ட பேசுறோம். நான் சென்னை தாண்டி கீழே இருக்கக்கூடிய ஒரு சிங்கர்கிட்ட இருந்து பேசுறோம். இந்த முறை களம் கம்ப்ளீட்டா மாறிடுச்சுங்கண்ணா. யாரெல்லாம் ஓ இந்த ஜாதியெல்லாம் எனக்கு ஓட்டு போடும், இந்த ஜாதியெல்லாம் ஏன் ஓட்டிங் பிளாக்கு, ட்ரெடிஷ்னலா எனக்கு தான் வருவாங்க, எல்லாம் இந்த முறை உடைய போகுது. காரணங்கன்னா 2014-19 பாராளுமன்ற தேர்தல் வேறு, யாரு ஜெயிக்கிறாங்க அப்படிங்கறதுல ஒரு பெரிய ஒரு நெரட்டிவ் செட்டிங்கே இருந்துச்சு. இவங்க ஜெயிப்பாங்களா இவங்க ஜெயிப்பாங்களா, தமிழ்நாட்டில இருந்து துணை பிரதமரா வருவதற்கு வாய்ப்பு இருக்கு, இவங்களுக்கு ஓட்டு போடலாம். 2024 பொறுத்த வரைக்கும் it's a clean decision. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறை ஆட்சிக்கு வரப்போறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியுங்கண்ணா. அப்ப நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய மாறும். எல்லோருக்குமே தெரியும் மோடி அவங்க வர்றாங்க. இப்ப டிஎம்கே காரங்க என்ன சொல்றாங்க, நான் பல இடத்துல அவங்க பொய்களை சொல்றேன். எம்பி இல்ல இந்த ரோட்ல பறக்கும் சாலை நான் தான் போட்டேன். உதாரணத்து தருமபுரியில் நேத்து அந்த மாண்புமிகு எம்பி அவர்கள் பேசியதை கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு, குறிப்பாக தொப்பூர்ல பறக்கும் சாலை ஒரு 775 கோடி ரூபாய் கொடுத்துருக்கோம். நான் பாராளுமன்றத்தில் பேசுனாலதான் கிடைச்சது. நான் சொன்னேன், அண்ணா மோடி தான் வரப்போறான்னு தெரியும், உங்களுக்கு திமுக காரங்க பணம் வாங்கி கொடுக்குறதுக்கு எதுக்கு இருக்கணும், நாங்களே இருந்துட்டு போறோம். மோடி தான் வர்றாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் திமுக எம்பி வந்து நான் பணத்தை வாங்கி கொடுப்பதற்காக மட்டும் திமுக எம்பி ஒருத்தர் வேண்டுமா, அந்த வேலையை நாங்களே செஞ்சுட்டு போறோம், நம்ம கட்சி ஆட்சியில் இருக்கு, நம்மால் எம்பியா இருக்கு. அதனால மக்கள் யோசிக்கிறாங்க, மாறுறாங்க. முதல்ல மாதிரி இல்ல, 3 பேர்த்துக்கும் வாய்ப்பு இருக்கு, இந்திய அலையன்ஸ்க்கு வாய்ப்பு இருக்கு, என்டிஏக்கு வாய்ப்பு இருக்கு, இந்த 2 கூட்டணி இல்லாதவருக்கு வாய்ப்பு இருக்குன்னா நீங்க சொல்ற கருத்தை நான் ஏத்துக்கிறேங்கண்ணா. இந்த முறை மோடி அவர்களுக்கு மட்டும்தான் வாய்ப்பு இருக்கு என்று தெரிந்த பிறகு யாருமே பிளாக் பிளாக்கா ஜாதி ஜாதியா ஓட்டு போறது இல்லை, கம்ப்ளீட்டா எல்லாம் உடையும். அதை 2024 தேர்தல் நமக்கு உணர்த்தும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
தேசிய தலைமை அதுக்கான அறிவிப்பை வெளியிட்டா அதிமுக கூட்டணி இல்லைங்கிறது.
வெளியிட்டா டிஎம்கே ஃபைல்ஸ் 1 1 2ன்னு வந்த மாதிரி அதிமுக ஃபைல்ஸ் வெளியே வரும்.
அண்ணே, கரப்ஷன் மட்டும் ஒரு இஷ்யூ இல்லைங்கண்ணே. நம்ம ஒரு விஷயம் என்ன புரிஞ்சுக்கணும்னா, கரப்ஷன் என்பது ஒரு ட்ரிகர் ஃபேக்டர். நம்ம ட்ரிகர் பண்ணணும், மக்களுடைய மனசாட்சியை ட்ரிகர் பண்ணணும், மக்கள்கிட்ட அந்த நெரேட்டிவை நம்ம கொண்டு போகணும். மக்கள்கிட்ட சொன்னோம் சார் கரப்ஷனும் ஒரு ஃபேக்டர். ஸோ காலையிலிருந்து இரவு வரை நான் கரப்ஷனை மட்டும் பேச முடியாதுங்கண்ணா. அண்ணாமலை என்ன காலையில பிரஸ் மீட்ல லஞ்சத்தை பத்தி பேசினாரு, மத்தியானம் லஞ்சம் 2 பத்தி பேசினாரு. அப்ப நான் ஆக்டிவிஸ்ட் ஆயிருவேன். அப்ப நான் அரசியல்வாதி இல்லைண்ணே, நான் ஆக்டிவிஸ்ட். எத்தனையோ ஆக்டிவிஸ்ட் தமிழ்நாட்டில் இருக்காங்க, சிறப்பாக செயல்படுறாங்க. பத்திரிகை நண்பர்கள் நீங்களும் நிறைய பேர் ஆக்டிவிஸ்டா காட்டுறீங்க. லஞ்சம் என்பது ஒரு ஃபேக்டர், கரப்ஷன் என்பது ஒரு ஃபேக்டர், குட் கவர்னன்ஸ் அதை விட பெரிய ஃபேக்டர். நாங்க என்ன செஞ்சிருக்கோம் 10 ஆண்டு, அதை விட பெரிய ஃபேக்டர் அடுத்த 5 ஆண்டுகள் என்ன செய்ய போறோம். அதனால் லஞ்சம் எப்ப பேசணுமோ பேசுறோங்கன்னா, DMK files part 1, part 2, part 3 எப்ப பேசுறோமோ பேசுறோம். இன்னைக்கு நம்முடைய தலைவர்கள் ஸ்பீச் எல்லாம் பாக்குறீங்க. ஏன்னா நம்ம முதல் முறை ஆட்சிக்கு வரப்போறது இல்லைங்கன்னா 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்திருக்கும். நீங்களே ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன கேட்பீங்க, அண்ணே மூணாவது முறை ஓட்டு கேட்கறீங்க, 10 வருஷம் என்ன செஞ்சீங்க? கரெக்டுங்களா? எல்லாரும் இதான் கேட்பாங்க, அண்ணே 10 வருஷம் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு ஓட்டு கேளுங்கண்ணே. ஸோ மக்களுக்கு சொல்ல வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு இருக்கு. அண்ணே 10 வருஷம் செஞ்சிருக்கும். அப்ப எங்களுடைய குட் கவர்னன்ஸை, நல்லாட்சியை ப்ரொஜெக்ட் பண்ண வேண்டிய நிலைமையில பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு இருக்கு. முதல் முறை ஆட்சிக்கு வர 2014 எங்களுடைய பேச்சு வேற மாதிரி இருந்துச்சு. 2019 ஆட்சியை தக்க வைக்கும் பொழுது வேற மாதிரி இருந்துச்சு. 2024 என்பது 10 ஆண்டுகள் என்ன செய்திருக்கின்றோம், அடுத்து என்ன செய்ய போறோம். அதனால் நீங்க சொல்றது ஒரு ஏற்புடைய கருத்து தான். லஞ்சத்தை பேசணும், கரப்ஷனை பேசணும். பாராளுமன்றத்துக்கு 60 நாள் இருக்கும் பொழுது, இன்னும் 60 நாட்கள் பாக்கி இருக்கும் பொழுது லஞ்சத்தையும் பேசணும், குட் கவர்னன்ஸும் பேசணும், எங்க விஷன் மேப்பையும் பேசணும். அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றோம்.
இந்த மாலத்தீவு விவகாரத்துல.
பொங்கல் வந்து இன்னொரு 5 நாள்ல பொங்கல் பண்டிகை வருது.
அடுத்து மாலத்தி வரங்க
இந்த மாதிரி நேரத்துல போக்குவரத்து ஊழியர்கள் வந்து வேலைநிறுத்த போராட்டத்தில் போட்டிருக்காங்க. அரசு கூப்பிட்டு பேசணும்னு எதிர்பார்க்கறாங்க. 2 முறை பேசி தோல்வி அடையுது.
அண்ணா. அண்ணா கோரிக்கைகள் வந்து அண்ணா ஃபர்ஸ்ட் இதுக்கு வந்து சில விஷயங்கள் புரிஞ்சுக்கணும்.
இப்ப கூப்பிடலன்னு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
தமிழ்நாட்டினுடைய பினான்சியல் கண்டிஷன் இன்னைக்கு என்னதான் பேச்சுவார்த்தை தலைகீழா நம்முடைய அமைச்சர் அவர்கள் போய் நின்று தலைகீழா நின்று பேச்சுவார்த்தை பண்ணா கூட அதை ஹானர் பண்ணக்கூடிய சக்தி அமைச்சருக்கு இல்ல, தமிழ்நாடு அரசுக்கு இல்ல. உதாரணத்துக்கு இன்னைக்கு அமைச்சர் சிவசங்கர் ஐயா போறாங்க, எல்லா போக்குவரத்து சங்கங்களும் கூப்பிடுறாங்க. அண்ணே ஓகே நீங்க சொல்றதை ஏத்துக்கிட்டோம், 6 குறிப்புகள் கொடுத்துருக்கீங்க, உடனே ஓட்டுநர் நடத்த நான் போட்டுடலாம், 40,000 பேத்துக்கு வேலை கொடுத்துடலாம், ஓய்வூதிய திட்டத்தை மாத்திரலாம், அண்ணா இதை பண்ணிடலாம் அதை பண்ணலாம்னு சொன்னா பணம் இல்லை அண்ணா சப்போர்ட் பண்றதுக்கு. There is no money. Tamil Nadu அரசு இன்னைக்கு 8,23,000 கோடி கடன் வாங்கியிருக்காங்க. இந்த ஆண்டு ப்ரொஜெக்டட் கடன் இன்னும் ஒரு 75,000 கோடி வாங்க போறாங்க. அதனால் சிவசங்கர் அவர்களுக்கும் தெரியும், முதலமைச்சர் அவங்களுக்கும் தெரியும், இந்த பேச்சுவார்த்தைங்கிறது சும்மா ஒரு மாயை. பேச்சுவார்த்தையில கமிட்மெண்ட் கொடுக்கறதுக்கு அவங்க கையில எதுவுமே இல்லை. அவங்க சொன்ன 6 அம்ச கோரிக்கை அவங்க ஏத்துக்கிட்டாங்கன்னா என்னை பொறுத்தவரை குறைந்தபட்சம் 8,500 கோடி ரூபாய் நான் எதிர்பார்க்கிறேன். அவ்வளவு செலவு அவங்க பண்ண வேண்டி இருக்கும். ஏன்னா நீங்க பழைய அரியர்ல இருந்து கொடுக்கணும், ஸ்டாப் பண்ணி வச்ச அகவடி பழையில இருந்து ஆரம்பிக்கணும். அப்புறம் நீங்க வந்து இத்தனை பேர் தான் ஹையர் பண்ணணும், அவர்களுக்கான சம்பளம் யோசிங்க. இன்னைக்கு என்ன காமெடி பண்றாங்கன்னா 2 தொழிற்சங்கங்கள் திமுக காங்கிரஸ் 2 பேரும் சேர்ந்துக்கிட்டாங்க. இல்ல நான் முதல் நாள் பஸ்ஸை ஓட்டி காட்டுவோம், சரி ஓட்டுங்க.